தனது எஜமானர்களுடன் பழனிக்கு பாதயாத்திரையாக வந்த பப்பு. பக்தர்களுக்கு பாத வலியை மறக்கச் செய்த பாச ஜீவன். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் மற்றும் அவரது சகோதரி சித்ரா மற்றும் அவரது குடும்பத்தினர்கள் உறவினர்கள் பன்னிரண்டு பேர் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக குமாரபாளையத்தில் இருந்து தாராபுரம் வழியாக சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் பழனி முருகனை காண பாத யாத்திரையாக தைப்பூச விழாவை முன்னிட்டு சென்று வருகிறார்கள். இந்த நிலையில் அவரது இல்லத்தில் வளரும் இரண்டரை வயது வளர்ப்பு செல்ல பிராணி பப்புக்குட்டி அந்த உறவுகளோடு நடைப்பயணமாக பாத யாத்திரையாக நீண்ட நெடிய பயணத்தில் களைப்பே இன்றி கலகலப்போடு நடந்து வந்து கொண்டிருந்தது. இதனை பார்த்த பொதுமக்கள், அவ்வழியாக செல்லும் பாதசாரிகள், என்ன பக்தர்களுக்கு துணையாக பைரவர் வருகிறாரா என மகிழ்வோடு பேசி அந்த செல்ல பப்புவின் அருகாமையில் வர அதுவும் அனைவரோடும் பாசமாக பழகியது. இந்த காணொளி வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.